அண்ணி.
ஆ.
நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
ஆ, பார்த்து பத்திரமா போய் வா.
ம், சரி. ஹலோ, எங்கடா இருக்கிற? அக்குள் வீட்டுக்கு போயிட்டியா? ம், பஸ் ஸ்டாண்ட்லேயே இருக்கிறியோன்னு நினச்சேன். ம், இல்லை, நான் வந்துட்டேன் வீட்டுக்கு. ஆ.
என்ன சவுண்டு? என்ன தெரியாத பேசினுக்கிறா? என்ன அர்த்தம்னு ஒன்றும் புரியலையே. அது போன்ல வந்து பேசினுக்கிறா, உள்ள பேசினுக்கிறா, கொச்ச கொச்ச கொச்சன்னு பேசினுக்கிறா. வந்தவ உக்காந்துட்டு கை கழுவி சாப்பிட மாட்டாத, என்ன பேசினுக்கிறான்னு தெரியலையே. என்னவோ தப்பா தெரியுது எனக்கு. ஆ? பாத்துக்கிறேன்.
ஆ, அவுட்டிங் வேணாமா எங்கேயாவது? ம் ம் சரி சரி, அண்ணி வராங்க, நான் அப்புறமா பண்ணுறேன், அப்புறமா பண்ணுறேன். அண்ணி.
என்ன திட்டு வேலை பண்ணுக்கிற? என்ன தெரியாத வந்து போன் பேசுறீங்க? என்ன சமாசாரம்? என்னடி அது?
ஒன்றும் இல்லை அண்ணி, சும்மா தான் பேசியிருந்தேன்.
சும்மா வந்துக்கிற கொச கொசன்னு பேசினுக்கிற, ஏதோ வேற ஏதோ வாய்ஸ் கேக்குது, என்ன பண்ணுக்கிற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்டு கிட்ட தான் பேசியிருந்தேன்.
அதுக்கு வெளியே வந்து பேசுத, உள்ள வந்து தெரியாத வந்து பேசின்னு தெரியற.
துணி மாத்தலான்னு வந்தேன், அப்படியே ஃபோன் வந்துச்சு, அதனால பேசினேன்.
ஆ.
ம்.
வேற எதுவும் இல்லையே?
வேற என்ன அண்ணி?
ஆ சரி, ஏமாத்துற வேலை எதனா வேற என்ன பண்ணிட்டுன்னு வச்சுக்க, தொலைச்சு போடுவேன்.
இல்லை,
ஜாக்கிரதையா இருந்துக்கோ கொஞ்சம்.
ஏமாத்துறதுக்கு என்ன இருக்குது? துணி மாத்த வந்தேன், அப்படியே ஃபோன் வந்துச்சு, பேசியிருந்தேன்.
ஆ ஆ, அப்படி இருந்தா பரவாயில்லதான்.
வேற ஒன்றும் இல்லை. ம்.
ஆ, கவனமா இரு.
ம்.
யார் அது வந்து விட்டு போற மாட்டேங்குது? இவ டாட்டா பண்றா, யாருன்னு தெரியல. வரட்டும், உள்ள வரட்டும், கேக்குறேன். என்னாடி பாத்துங்கிற?
ஒன்றும் இல்லை அண்ணி, சும்மா தான்.
ஏன் வரத்துக்குள்ள சடான்னு மறைக்கிற ஏன்?
நீங்க வந்ததே தெரியாது. நான் ஒரு கணக்கு பார்த்துருந்தேன், சம் பார்த்துருந்தேன்.
ஆ.
பார்த்து முடிச்சுட்டு அப்படியே க்ளோஸ் பண்ண, நீங்க வந்ததே தெரியாது.
இல்ல, இப்படி நான் வந்து எட்டி பார்த்து இப்படியே மூடுனியே, அதுக்குதான் எதுனா உள்ளகல வச்சுன்னுக்கிற.
அது கரெக்டா பார்த்து முடிச்சுட்டேன், அதுக்கப்புறம் மூடிட்டேன். நீங்க வந்ததே நான் கவனிக்கல.
சரிதான்.
ம்.
யார் வந்து விட்டு போனாங்க, கையாட்டிட்டு போனாங்க? யாரும்மா அது?
அதான் காலேஜ் ஃப்ரெண்டு அண்ணி.
காலேஜ் ஃப்ரெண்டுன்னா வீட்டாண்ட வந்து விட்டு போறான், என்ன கை இப்படி இப்படி டாட்டா பண்ணி அனுப்புறேன், என்ன உங்க செயலெல்லாம் மாற்றமாக்குது, என்ன சமாசாரம், எனக்கு ஒண்ணும் புரியலையே.
இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அண்ணி?
பெரிய விஷயமானாக்கா வந்து விட்டுட்டு போறோம், என்னத்துக்கு விட்டுட்டு போறோம்? உன்னை வந்து ஏன் நீ பஸ்ல வர்றது?
ஐயோ, பஸ் ரிப்பேர் ஆகி நின்னுக்குது அங்கேயே.
ஆ.
அங்கிருந்து வர்றதுக்கு வழி இல்ல, எந்த பஸ்ஸுமே இல்ல.
சரிம்மா, நீ இப்போ வந்து ரக்கிறவங்களாம் என்னாடி சொல்லுவாங்க, பாக்குறவங்களாம் என்னாடி சொல்லுவாங்க, ஏன் இந்த மாதிரி எல்லாம் பழக்கம் புது புதுசா கத்துன்னு வர, உங்க அண்ணனுக்கு தெரிஞ்சா என்னாடி ஆகும், ஏன் நீ அப்படி பண்ணு வர, டாட்டா எதுக்கு நீ?
அதுதான் பஸ் வந்து ரிப்பேர் ஆயிடுச்சு. திரும்ப 8 மணிக்கு தான் பஸ், இருட்டுலயே வர முடியும்.
ஆ.
அதனால ஃப்ரெண்டு தான், காலேஜ் மேட் தான், அதனால தான் விட்டு போனேன்.
காலேஜ் மேட்டு தான். ஐயோ, காலேஜ் மேட்டு எனக்கு தெரியுது.
ஆ.
எத்தனை முறை அப்படியே சொல்லுவேன். இப்போ அவங்க எல்லாம் போய் வர அக்கிறவெல்லாம் என்ன நினைப்பாங்க, என்கிட்ட எல்லாம் கேட்க மாட்டாங்களா, என்ன உன் நாத்தனா அப்படி வந்துக்கிறான்னு கேட்க மாட்டாங்களா?
சோ இதெல்லாம் நினைச்சிருந்தா மத்தவங்க எல்லாம் 1000 பேசுவாங்க.
சொல்லு பார்க்கலாம். 1000 பேசுவாங்கன்னா இங்க வீட்டுல இருக்கிறவ நானு, இப்ப என்னதானே கேட்குவாங்க, உங்க அண்ணனுக்கு என்ன பதில் சொல்றது நானு?
ஃப்ரெண்டு கூட படிக்கிறவங்க வந்து விட்டு போனான்னு சொல்லுங்க, நானே சொல்றேன்.
விட்டு போறான் போ, எனக்கெல்லாம் இதெல்லாம் சரியில்லைம்மா.
இதுல போய் என்னத்துக்கு?
இதே மாதிரி இன்னும் எதனா பண்ணின்னு இருந்தாக்கா உங்க அண்ணனுக்கு நான் சொல்லுவேன். அதை மனசுல வச்சுன்னு எப்படி போய் வருமோ அப்படி போய் வா, இல்ல காலேஜ் நிக்க வேண்டியதா வரும், அது தெரிஞ்சுக்க முதல்ல. முன்னடா நான் அங்க அப்படி பேசுன்னு தெரியல, வந்தா நோட் எப்படி பண்ற, எங்க வரோம் விட்டு போறோம், டாட்டா காமிச்சுன்னு போறேன், இதெல்லாம் சரி வராது நம்ம குடும்பத்துக்கெல்லாம். எதுக்கு அப்படி பண்ணின்னு தெரியற? இதுக்கு முன்னால அப்படி இல்லையே, ஏன் அப்படி பண்ணின்னு தெரியற? யாரானா இந்த மாதிரி பண்ணுக்குறது எதனா உங்க அண்ணனுக்கு ஒரு வார்த்தை போறச்சுனாக்கா என்ன விடுவாங்களா? சும்மா வைக்க மாட்டாங்களே என்ன? எதுக்கு அப்படி பண்ணின்னு தெரியற? இதோட லாஸ்ட் வார்னிங். இது பாரு, வாயை திறக்காது, எதுவும் பேசாத. இதுக்கு மேல எதனா பண்ணாக்கா நான் நடக்கிறத வேற வேற விதமா நடந்து போயிடும். எப்படி நடந்துக்கணுமோ அப்படி நடந்துக்கோ.
ஹலோ, டேய், அன்னைக்கு சந்தேகம் வந்துச்சுடா. ஆ, நான் ஃப்ரெண்டுன்னு சொன்னா கூட அவங்க நம்பல, அவங்க சந்தேகத்தோடவே பார்த்துன்னுக்குறாங்க. இதுக்கு மேல வந்து எது பண்ணாலும் பிரச்சனை தான் வரும், எதையுமே வந்து தப்பா தான் பார்ப்பாங்க. இதுக்கு மேல வந்து கொஞ்சம் கஷ்டம் தான், என்ன பண்றது? ம். ஆனா சந்தேகம் வந்துருச்சு. அண்ணன் கிட்ட சொல்லிடுறாங்களா என்னன்னு தெரியல. அண்ணன் கிட்ட சொன்னா சீரியஸ் ஆயிடும் பிரச்சனை. ம். சரி வராங்க, நான் வைக்கிறேன், நான் அப்புறமா பண்றேன்.
யார் இது மறுபடி போன் பண்ணுக்கிற? நம்ம என்னதானே சொல்லிட்டு போனா, எதுவும் பண்ணமா நான்? இதே கையும் கிழமை இதே வச்சு உக்காந்துக்கிறீ கொடு.
யார் இந்த பேரு புதுசா இருக்குது? யாரு இது? யார் இது? பேருக்கு இது புதுசா யாரு இது? உண்மையா சொல்லு, எடுத்து போட்டு உடச்சிருவேன்.
ஃப்ரெண்டு தான் நீ.
ஃப்ரெண்டு தான் ஃப்ரெண்டு தான்னாக்கா இதுல புதுசா என்ன இது? பேரு போட்டுட்டு பக்கத்துல லவ்னு போட்டுக்கிற என்னடி இது? நம்ம குடும்பத்துக்கு தகுமாடி? ஏன்டி இப்படி பொழப்பு பண்ற? இதெல்லாம் தப்பான வேலைமா. ஏன் உனக்கு படிக்கிற வேலையை மட்டும் பாரு, இந்த வேலை ஏன் செய்யற? பேரு போட்டு லவ்னு போட்டு வச்சுக்கிற, இதெல்லாம் ஏன் இந்த வேலை செய்யற? இதெல்லாம் எனக்கு தகாதும்மா, இதெல்லாம் தகாது. எழு எழு, நீ ஏன் விட்டாக்கா நீ போயிடுவ நீ. இதெல்லாம் நம்மளுக்கெல்லாம் தகாது. இங்க எந்த பொழப்பு இது இல்ல அது இல்லைன்னு சொல்லிட்டு என்னத்துக்கும் இந்த வேலை செய்யற நீ? இது தகுமா? இல்ல நல்லாவே கேக்குறேன், யார் இது? எங்க இருக்கிறான்? என்ன ஊரு? என்னடி இது?
ஆமா நீ, நான் பாலுன்ற பையனை லவ் பண்றேன். என்ன பேசுறீங்க நீங்க? எந்த காலத்துல இருக்கிறீங்க? லவ் பண்றது ஏதோ பெரிய குத்த மாதிரி பேசின்னு இருக்கிறீங்க. நமக்கு தகுமா? என்ன வேலை இது? அப்படி இப்படி நல்லா பேசினுக்கிறீங்க. இதுல என்ன இருக்குது?
நம்ம என்ன இருக்குதுனாக்கா ஏன் நாங்க பார்த்து வச்சு நாங்க கல்யாணம் உனக்கு பண்ண மாட்டோமா? அதுக்குள்ள நீயே பண்ணிக்கணுமா எல்லாத்தையும்? நீ இப்ப நீ படிக்கிறதுக்கு தானே போன, இந்த வேலையெல்லாம் எதுக்கு உனக்கு?
நீங்க படிக்க போன இடத்துல இந்த மாதிரி வேலை எதுக்குன்னு கேக்குறீங்க. சரிதான், புடிச்சிருச்சு, லவ் பண்றோம், இதுல என்ன இருக்குது? இப்ப காலேஜ் இன்னும் ஒரு வருஷம் காலேஜ் இருக்குது. ஒரு வருஷம் காலேஜ் முடிச்சுதான் நான் நீங்க மேல் படிப்பை படிக்க வைக்க போறீங்க. யாரோ ஒருத்தனை கூட்டின்னு வந்து உக்கார வச்சு பொண்ணு புடிச்சுக்குதா பார்ப்பான்னு அவனை தான் கேட்க போறீங்க. அப்படி பண்றதுக்கு நாங்க விருப்பப்பட்டு நாங்க ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கின்னு நாங்க வந்து லவ் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓஹோ, இந்த அளவுக்கு ஆகி போச்சா? சரி, நீ காலேஜும் போக தேவையில்ல, ஒன்றும் போக தேவையில்ல. ஏதோ நாங்க பார்த்து வச்சுக்கிற கல்யாணமும் நீ பண்ணிக்க போற, நாங்க பார்க்க போறோம். நீ காலேஜ் போக தேவையில்ல, இதுக்கு மேல போய் புக்கு ஓரம் கட்டிட்டு போய் வீட்டுல இருக்கிற பொழப்ப பாரு. போய் எழு மேல,
ஆமா, நீங்க என்னதான் காலேஜ நிறுத்திட்டு என்ன மூலையில முடக்கி வச்சாலும் இல்ல ரூம் போட்டு வந்து என்ன சாத்தி வச்சாலும் நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். இதுதான் நடக்க போகுது. நீங்க சாத்தி வச்சா நீங்க நினைச்சது நடந்துருமா? ஏன் லவ் பண்ணா என்ன தப்புன்னு தான் நான் கேக்குறேன். என்ன தப்பு? லவ் பண்ண பையனே கல்யாணம் பண்ணிக்கினா என்ன தப்பு?
ஏழு மேல, ஏழு ஏழு மேல, ஏழு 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 மேல, ஏழு மேல சடான் கூட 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 வாயான்னுக்கிற நீ சொல்லிட்டு நான் வானான்னு சொல்லிருக்கிறேன்.
ஏன் லவ்வுக்கு இப்படி பண்றீங்க நீங்க?
ஒன்னனுக்கு தெரிஞ்ச உன் உயிர் என்னை கொண்டு போட்டுருவான், என்னை கொண்டு போட்டுருவான்,
என்ன நீ அண்ணனுக்கு தெரிஞ்சா என்ன?
என்ன கொண்டு போட்டுருவான், என்ன உயிரோட வைக்க மாட்டான்.
நான் இப்ப என்ன தப்பு செஞ்சுட்டேன்?
தப்பு செஞ்சுட்டுதான் அதுக்குதான் என்ன வைக்குவானா, என்ன உயிரோட வைக்குவானா?
என்ன தப்பு செஞ்சுட்டேன்?
நீ எப்படி பாத்துக்கிற என் தங்கச்சிய ஒழுங்கா பாத்துக்கினியா, ஊர் மேய விட்டுட்டேன்னு சொல்ல மாட்டானா?
இப்ப நான் ஊர் மேய்ஞ்சு இருந்தேனா?
ஊர் மேய்ஞ்சிருந்தாக்கா அப்ப இதெல்லாம் என்ன எதுக்கு போன நீ? அந்த வேலையை மட்டும் செஞ்சுட்டு வேணா, இப்படி ஏன் பண்ணிட்டு வந்த? ஏழு மேல சடான்.
ஒருத்தனை புடிச்சுக்குதுன்னு சொல்லிட்டு லவ் பண்றேன், இது ஒரு குத்தமா?
சரி, எனக்கு ஒன்ன வார்த்தைன்னு சொல்லுவேன், உன்னை வெளியே விட்டாக்கா நானு சரி ஏய் சும்மா கதையெல்லாம் மானா.
நான் சொல்லுவேன், அண்ணன் கிட்டயே சொல்லுவேன். என்ன பயம்? எனக்கு எந்த பயமும் இல்ல.
எழு ஏழு, உன்னை வெளியே விட்டானிக்கு என்ன வேலைனாலும் செய்வேன். உங்க அண்ணன் வேற வரைக்கும் ரூம்ல பூட்டி வைக்கிறேன். எழு நீ, என்னால ஒண்டி பாத்துக்க முடியாது, என்னால தெம்பு இல்லை. ஏழு எழு மேல, எழு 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 மேல, எழு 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 மேல, எழு சடானு, எழு எழு.
நீங்க எல்லாம் அடிச்சா கூட நான் வரமாட்டேன்.
என்ன நான் பண்ணு, எழு உள்ள போ போ, இங்கே கடை.